Hi friends, good morning. A R P coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது பத்து பைசா நாணயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. இந்த நாணயம் அலோகத்தால் செய்யப்பட்ட நாணயம். எடை நாலு புள்ளி ஒம்பது கிராம் மற்றும் விட்டம் இருபத்தி மூணு மில்லிமீட்டர் ஆகும். இந்த நாணயம் ஆன்லைனில் ஆன்லைனில் அதிக விலைக்கு விற்கப்படுகின்றது. குடியரசு இந்தியாவில் முதன் முதலில் வெளியிடப்பட்ட பத்து பைசா நாணயம் என்பது குறிப்பிடத்தக்கது. மற்றும் இந்த மாதிரி நாணயங்கள் உங்களிடம் இருந்தால் coin bazaar dot com, O L X, eBay dot com, India Mart dot com போன்ற வெப்சைட் தளங்களில் ரிஜிஸ்டர் செய்து விற்பனை செய்து கொள்ளலாம். இந்த நாணயம் நல்ல யூஎன்சி கண்டிஷனாக இருந்தால் ஆயிரம் ரூபாய் வரை விற்கப்படுகின்றது. மற்றும் நாணயங்கள் கண்காட்சியில் இதைவிட அதிகமான ரேட்டுக்கு வெளிநாட்டு வியாபாரிகள் வாங்கிக் கொள்வார்கள். எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து old coin பற்றிய வீடியோ போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் ஏஆர்பி coin சேனலை பார்க்கவும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.